பூ மலர்ந்த பாதைகள் - ஜி.ஏ.பிரபா. பெண்மணி ஏப்ரல் 2005 வந்தது. பொறுமையும் நிதானமும் பூமியை வெல்லும் வழிகள். சோதியே சுடரே சூழொளி விளக்கே ஆதியே அந்தமே அருள் தரும் திருவே போற்றி போற்றி உன் திருவடி போற்றி. தீபம் சுடர்விட்டு பிரகாசித்து சுடரொளி அதிகாலை இருட்டை விரட்டியடித்து சுற்றுப்புறத்தை பிரகாசிக்க வைத்தது. 9 அகல் விளக்குகள், தேங்காயில் நெய் தீபம், செந்நிற சுடரொளி அந்த இடத்தையே பிரகாசமாக்கியது. கஸ்தூரி கண்மூடி கைகட்டி நின்றிருந்தாள். இப்படி அதிகாலையில் நெஞ்சும் நினைவும் தீபச்சுடர் பிரகாசிக்க அமைதியாய் நிற்கும் நேரம் தான் அர்த்தமுள்ளதாக தோன்றுகிறது. இந்த அமைதி நிதானம் என் நேரமும் நிலைத்திருந்தால் எத்தனை சுகம். பனி விலகி விடிய ஆரம்பித்திருந்தது. தூரத்தில் நின்ற டெலிபோன் டவருக்கு கீழ் பாதி நிலா தெரிந்தது. வயல்வெளி மேல் பறந்து சென்ற பறவைகளின் கரையல், வரப்பின் மேல் சென்ற மாடுகளின் கழுத்து மணி ஓசை, சுற்றி நிறைந்திருக்கும் சுத்தமான காற்று எல்லாமே ஒரு புது சொர்க்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. வீட்டை விட வெளியிடம் சந்தோஷம் நிம்மதி நிறைந்ததாக இருக்கிறது. ஏனைய குத்தல் பேச்சு சித்திரவதை இல்லை. அமைதி, இனிமை. இந்த இனிமையை ரசித்தாள். அதிகாலையிலேயே கிளம்பி வருவது பொள்ளாச்சியில் இந்த அமைதி இல்லை. சூலூர் அருகே உள்ள இந்த கிராமத்தில் அப்பா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து விடுவாள் கஸ்தூரி. கோவில் என்றால் 4-5 பிரகாரங்களுடன் கூடிய கருங்கல் மண்டபம் இல்லை. மிக பெரிதாய் படர்ந்து வளர்ந்து நிற்கும் மிக பழமையான ஆலமரத்தின் கீழே பிள்ளையார், சுற்றி அங்கங்கே சின்ன சின்னதாய் நாகர் சிலைகள், அம்மன் படங்கள், கற்பூரம் ஏற்ற சின்ன கருங்கல் பீடம். பிள்ளையார் குளித்து அருகம்புல் மாலை போட்டிருந்தார். சுற்றி பரந்த வயல்வெளி, நடுவில் ஒற்றையடி பாதை, வயலுக்கு நடுவில் பம்ப்செட் தண்ணீர் தொட்டி. கஸ்தூரி மனசு நிறைந்து நின்றாள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கஸ்தூரி சிவபுராணம் சொல்லிக்கொண்டே கைக்குடையில் இருந்த பூக்களை கட்டினாள். எண்ணெய் குறைந்த அகல் விளக்குகளுக்கு எண்ணெய் ஊற்றினாள். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். பின்புறமிருந்து குரல் கேட்டது. திரும்பினாள் ரிஷி. அவளுடைய பள்ளித்தோழன். 1ஆம் வகுப்பிலிருந்து +2 வரை ஒன்றாய் படித்தவன். கள்ளமில்லாத உண்மை நண்பன். ஓ ரிஷி, வா வா, எப்போ வந்தே? Just now. ஊருக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு? 2 நாள். ஏன் என்னை பார்க்க வரலை? உன் தங்கை ஜெயந்திக்கு கல்யாண நிச்சயம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். பிஸியா இருப்பீங்க, அப்புறம் வரலாம்னு இருந்துட்டேன். சென்னையில தான் இருக்கியா? ம், மாமா வீட்டில் தான். வேலை பார்க்குறியா? என்ன இப்படி கேட்குற? ஒரு பில்டிங் கட்டுற கம்பெனியில் ஐயா சீப் என்ஜினியர். கோல்டன் பாரடைஸ்னு ஒரு 3 ஸ்டார் ஹோட்டலை ஐயா டிசைன் பண்ணி கட்டியிருக்கேன், வந்து பாரு. எப்போ கல்யாணம்? சௌமியா படிப்பு முடிஞ்சதும். மாமா பொண்ணுதானே? ம், MSc பண்ணுறா. முடிஞ்சதும் கல்யாணம். ஆமாம், நீ எப்போ வந்தே? ஒரு வாரம் ஆச்சு. நிச்சயத்துக்கு நிறைய வேலை இருக்குன்னு வர சொன்னாங்க, வந்தேன். குமரேசன் வந்திருக்காரா? வராம இப்போ என்ன கேட்குறார்? எப்போவும் பணம்தானே கேட்பார். புன்னகைத்தாள் கஸ்தூரி. வேதனையும் வருத்தமும் கலந்து விஷத்தை விழுங்கிய சிரிப்பு. புருஷனை பற்றிய கவலை, அவனால் ஏற்படும் அவமானம், அது தரும் வலி, அவளின் அமைதி கசியும் புன்னகை அத்தனை உள்மன துயரங்களை ரிஷிக்கு புரிய வைத்தது. ரிஷியும் கஸ்தூரியும் பக்கத்து பக்கத்து வீடுதான். ரிஷியின் அப்பா வயலும் கஸ்தூரியின் அப்பா ரங்கசாமியின் நிலமும் அருகருகே உள்ளது. கஸ்தூரியின் மேல் ஒரு பிரமிப்பு கலந்த மரியாதை உண்டு ரிஷிக்கு. அமைதி, நிதானம், பொறுமை, எதையும் ஜீரணித்து விழுங்கி சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் பண்பு, தன் அழகு குறித்து கர்வமோ பெருமையோ இல்லாத தன்மை. இல்லை என்றால் ரங்கசாமியின் வெறுப்பையும் கோபத்தையும் சகித்து கொண்டு அவளால் நடமாட முடிந்திருக்குமா? ஒரு முரட்டு பிடிவாதம் ரங்கசாமிக்கு. மூத்தது பெண்ணாக பிறந்த கோபம். அவள் பிறந்தபோது விளைச்சல் இல்லாமல் வயல் வறண்டிருந்தது. பழமையில் ஊறிய மூட நம்பிக்கைகளை கெட்டியாக பற்றி கொண்டிருந்த மனிதர். பொறுப்பில்லாத அக்கறையில்லாத மனிதர். பெண் பிள்ளைகளை கட்டி கொடுத்து விட்டால் போதும் என்று ஊறிய உணர்வு. கிராமத்து ஜோசியர் வேறு. கஸ்தூரியின் பிறந்த நேரம் சரியில்லை, அவள் வீட்டை விட்டு போன பின் தான் குடும்பம் நிமிரும் என்று சொல்லிவிட, +2 முடிந்ததும் 18 வயது கஸ்தூரிக்கும் 30 வயது குமரேசனுக்கும் இந்த ஆலமரத்து பிள்ளையார் கோவிலில் தான் கல்யாணம் நடந்தது. ரங்கசாமியிடம் குமரேசனின் அப்பா கடன் வாங்கியிருந்தார். பணத்தை திருப்பித் தர முடியவில்லை. ரங்கசாமி கண்டிஷன் போட்டார். பணத்தை திருப்பிக் கொடு, இல்லைனா உன் பையனுக்கு என் மூத்த பெண்ணை கட்டிக்கோ என்றார். கஸ்தூரி குமரேசன் கல்யாணம் நடந்தது. கடன் அடைந்த திருப்தி குமரேசனின் அப்பாவுக்கு. செலவில்லாமல் பெண் திருமணத்தை நடத்தி முடித்த பெருமை ரங்கசாமிக்கு. 3 பவுன் பட்டுப்புடவை, வீட்டின் முன்னால் பந்தல் போட்டு உப்புமா கேசரி பரிமாறி போயிட்டு வா என்று அனுப்பிவிட்டார். குமரேசன் டிப்ளோமா முடித்திருந்தான். ஒரு வீடு இருந்தது. அதுவும் அடமானத்தில் இருந்தது. என்ன வேலை, குணம் எப்படி என்று ரங்கசாமி எதுவும் விசாரிக்கவில்லை. பெண்ணை பெற்ற பாரம் நீங்கியது என்ற திருப்தி. எந்த வேலையிலும் நிரந்தரமாக இல்லாமல் குடி, சீட்டு என்று ஊதாரியாக சுற்றித் திரிந்த குமரேசன் கையில் சிக்கி சின்னாபின்னமானாள் கஸ்தூரி. நார் நாராக கிழித்து போட்டான். அடிக்கடி பணம் வாங்கி வா என்று பிறந்த வீட்டுக்கு அடித்து விரட்டுவதும் ரங்கசாமி தர மறுப்பதும் வாடிக்கையானது. அதன் விளைவு நெருப்பு சூடாக கஸ்தூரியின் உடலில் இருந்தது. இந்த பொண்ணு படுற வேதனை தாங்க முடியலே ரிஷி. ஒரு நாள் ரிஷியின் அம்மா அவனிடம் புலம்பினாள். என்றைக்கு கஸ்தூரியின் வேதனை தீரும்? ரிஷி வேதனைப்பட்டான். ஏன் மௌனமாயிட்டே ரிஷி? இது எதுக்கு தேங்காய்ல தீபம் கஸ்தூரி? எனக்கு தெரிஞ்ச பழகிய குடும்பத்தினர் அனைவரின் நன்மைக்காக. ரிஷி அவளை வியப்போடு பார்த்தான். என்ன மனசு இவளுக்கு! கருணையும் கனிவும் நிறைந்த நெகிழும் மனசு. ஊராருக்காக இரங்கும் இவளுக்கு இரங்க யார் இருக்கிறார்கள்? ஒரு பிரமிப்பு ஊறியது அவனுள். இவள்தான் எத்தனை ஒரு தெய்வீக அழகுடன் இருக்கிறாள். வணங்கத் தோன்றும் அழகு. ஒரு தேவதை போன்ற கம்பீரமும் அழகும் கலந்த கனிவான உருவம். இந்த கம்பீரம்தான் குமரேசனை கஷ்டப்படுத்துகிறதோ? என்ன யோசிக்கிற ரிஷி? சந்தோஷமா இருக்கியா? சந்தோஷம்னா ரொம்ப கஷ்டப்படுறியா கஸ்தூரி? பழகிப்போச்சு ரிஷி. எப்போ உன் வேதனைகள் தீரும் கஸ்தூரி? ஒரு நாள், அந்த ஒரு நாள் நிச்சயம் வரும் ரிஷி. எல்லா வேதனைகளுக்கும் அடியில ஒரு மலர்ச்சி இருக்கும். எல்லா மலர்ச்சிக்கும் அடியில ஒரு வேதனை இருக்கும். தத்துவமா? இன்னும் இருக்கு, சொல்லவா? போதுமா, ஆளை விடு. ரிஷி கையெடுத்து கும்பிட்டான். என்ன விற்று தாயே. பம்ப் செட் நோக்கி ஓடினான். மனம் விட்டு சிரித்தாள் கஸ்தூரி. இவனை பார்க்கத்தான் அத்தனை சீக்கிரம் எழுந்து ஓடி வந்தியா? பின்னிருந்து குமரேசனின் குரல் நெருப்பாய் மேலே விழுந்தது. கையில் பேஸ்ட் பிரஷ், தோளில் துண்டுடன் கண்ணில் குரோதம் மின்ன நின்றான் குமரேசன். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.